அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது I F H R M S Kalanjiyam இணையதளத்தில் ஒவ்வொரு மாதமும் பிடித்தம் செய்யக்கூடிய வருமான வரி பிடித்தத்துடைய மொத்த தொகை எவ்வளவு, அதில் எவ்வளோ செலுத்தியிருக்கிறோம், இன்னும் எவ்வளோ செலுத்த வேண்டியது இருக்குது அப்படின்ற வருமான வரி படிவத்தினை I F H R M S கருவூலம் இணையதளத்தும் அண்ட் then களஞ்சியம் இணையதளத்திலிருந்து எவ்வாறு மிக எளிமையாக பதிவிறக்கம் செய்து மாதந்தோறும் இதன் விவரங்களை நம்ம அறிந்து கொள்வது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் I F H R M S அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ரீடைரக்ட் ஆகிட்டு உங்களுக்கு களஞ்சியம் அப்படின்ற இணையதளத்துக்கு தான் போகும். சரிங்களா? இதில் முதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்குன்னு வழங்கப்பட்ட ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இந்த ஃபர்கு இந்த யூசர் பாஸ்வேர்டு தெரியாதவங்க இதை சேஞ்ச் எப்படி பண்ணுறது அப்படின்றத வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை கொடுத்துட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே உங்களுக்கான லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த லாகின் பேஜில் முதல் முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த income tax report monthly monthly பிடிக்கக்கூடிய படிவத்தை எவ்வாறு பதிவிறக்கம் செய்யுதுன்னா, இதில் இ சர்வீசஸ் ஹெச்ஆர்னா ஹியூமன் ரிசோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அண்ட் ஃபைனான்ஸ். இந்த லாகின்ல போங்க. இந்த லாகின்ல போயிட்டு இந்த லாகின்ல நமக்கு ஒரு எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே நமக்கு மேலே நிறைய டேப்ஸ் வரும். மொபைல்லையும் இதே மாதிரி ஆரோ கீ கடைசியில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ஆரோ கீயை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த ஐகான்ஸ் உங்களுக்கு வரும். சரிங்களா? ரைட். இப்போ இதில் ரிப்போர்ட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ரிப்போர்ட்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரிப்போர்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ப்ரொஜெக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தெரியுதா பாருங்க. Right. Income tax projection report self service அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஐக்கான் என்ன பண்ணுங்க, இதுக்கு நேராக ஒரு ஆக்ஷன் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இது கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இங்கே மந்த்து கேட்பாங்க. நீங்கள் என்ன மந்த்தில் வந்து இதை செக் பண்ணி பார்க்குறீங்களோ அந்த மாதத்தினுடைய நேமை டைப் பண்ணிக்கோங்க. இதை டைப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மூணு லெட்டர், மந்த்தினுடைய ஃபஸ்ட்டு மூணு. இப்போ ஏப்ரல், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஐஃபன், எந்த வருடமோ அந்த வருடத்தை குறிப்பிட்டுக்கோங்க. இது ஏப்ரல் மாதத்துக்கு இந்த மாதிரி டைப் பண்ணுங்க. கொடுத்த உடனே நமக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இதுவே மே மந்த் இருந்துச்சுன்னா எம்ஏஒய் ஐஃபன் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபஸ்ட்டு மூன்று லெட்டர் வந்து மந்த்தினுடைய மூணு லெட்டர் மட்டும் டைப் பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? இது கொடுத்துட்டு இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. இது செலக்ட் ஆயிருந்தால் தான் இந்த மாதிரி வரும், இல்லைன்னா வராது. இது வந்த பிறகு கண்டினியூ அப்படின்றத கொடுங்க.
இந்த கண்டினியூன்றதை கொடுத்த பிறகு அப்படியே ஸ்க்ரால் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே சப்மிட்டுன்னு மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும். பக்வர்ஸ் கீழே தள்ளணும்னா கீழேயும் அதே ஆப்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ரைட். மேலே வேணும்னா கீழே எல்லா ஆப்ஷன்ஸையும் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணுற அளவுக்கு இங்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ண பிறகு இந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு வரும். நம்முடைய ஐடி வந்து ஷெடியூல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது முடிஞ்ச பிறகு இப்போ புதுசாக ஒரு ஐக்கான் ஒன்று வந்திருக்கும் நமக்கு. இங்கே பாருங்க, மானிட்டர் ரெக்வெஸ்ட் ஸ்டேட்டஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோ கீ மாதிரி கொடுத்துருக்காங்களா சைடில், அதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய ரெக்வஸ்ட் இங்கே கொடுத்துருப்பாங்க. நம்மளுடைய ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீஷன். இந்த இடத்துல கம்ப்ளீஷன் ஸ்டேட்டஸ்ல கம்ப்ளீட்டட்னு வரணும். சப்போஸ் இங்கே கம்ப்ளீட்டட் வரலை அப்படின்னா இங்கே மேலே ரெஃப்ரெஷ்னு ஒரு ஐக்கான் இருக்கும். இந்த பேஜை ரீலோட் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஃபோனில் அப்படின்னா ஒரு ஸ்வைப் மட்டும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆகும். ரெஃப்ரெஷ் ஆன உடனே இது கம்ப்ளீட்டட்னு வந்துடும். இதில் எங்கே சார் ரிப்போர்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியூ அவுட்புட்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இந்த வியூ அவுட்புட்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ரிப்போர்ட்டு டவுன்லோட் ஆகிடும். இந்த மாதிரி ஹெச்டிஎம்எல் ஃபைலில் டவுன்லோட் ஆகும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ஓப்பன் பண்ணும்பொழுது உங்களுக்கு இதனுடைய விவரங்கள் முழுவதுமாக இதில் கொடுத்துருப்பாங்க. சரி, என்னென்ன விவரங்கள் சார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எம்ப்ளாயி நம்பர், எம்ப்ளாயி நேம், என்ன ஆஃபீஸு, என்ன பில் குரூப்பு, என்ன ஃபினான்சியல் இயர். இந்த ஃபினான்சியல் இயர் ரொம்ப முக்கியம் நமக்கு. ஃபினான்சியல் இயர் வேற, அகாடமிக் இயர் வேறன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அசஸ்மெண்ட் இயர் வேறன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபினான்சியல் இயர் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இருபத்தஞ்சு, இதில் தான் நம்ம மே மாதத்துக்கான பீரியட். இப்போ நம்மளுடைய மொத்த கிராஸ் சேலரி பன்னெண்டு மாதத்துக்கு சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்தது இந்த ஜென்ரல் டிடக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், அதை இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. நான் வந்து நியூ ரெஜிம் வந்து ஆப்ஷன் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி ஓல்டு ரெஜிம் ஆப்ஷன் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதுக்கான விவரங்கள் அங்கங்கே உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அந்தந்த இடத்துல பூர்த்தி செய்திருப்பாங்க. ஸோ இப்போ ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் பில்டிங் அலவன்ஸ்லாம் வாங்கியிருந்தவங்கன்னா அவங்களுக்கும் இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த டிடக்ஷன்ஸ்லாம் அப்படியே கழிச்சுக்கிட்டே வருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எனி அதர் இன்கம். இப்போ ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பாங்க, வாடகைக்கு விட்டுருப்பாங்க, அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, சேவிங்ஸ் பேங்க்ல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், அதோடைய விவரங்கள் எதனா வந்திருந்தா அது இங்கே நம்ம குறிப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அது இருந்தால் இங்கே குறிப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா இங்கே குறிப்பிட தேவையில்லை. அதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் நியூ ஓல்டு ரெஜிமாக இருந்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ சிசிடிபியில் ஒன் பி கழிச்சிருக்கீங்களா, சிபிஎஸ்ல இந்த one lakh fifty thousand and fifty thousand கழிச்சிருந்தாலோ இல்லை சேவிங்ஸ் இதெல்லாம் மிஸ் ஆகியிருந்தாலோ எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பாக்ஸஸில் வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்தது எயிட்டி யூன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, இது டிசபிலிட்டிக்காக கொடுக்கக்கூடிய அந்த செவன்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்குள்ள இருந்துக்கிறவங்களுக்கு இதை எப்படி என்ட்ரி போடுறது அப்படின்றதும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்னோட சேனல்லே இருந்துங்க.
அடுத்தது சிக்ஸ் ஏல எனக்கு வந்து இப்போ நியூ ரெஜிம்ன்றதுனால எனக்கு டிடக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஓல்டு ரெஜிமாக இருந்தால் அண்டர் செக்ஷன் சிக்ஸ் ஏல எவ்வளோ வந்து நம்ம ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ள எவ்வளோ வந்து டிடெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத மிக எளிமையாக அதில் தெரிஞ்சுக்கலாம். நியூ ரெஜிம் படி எனக்கு மொத்த டேக்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் தான் எனக்கு மொத்த டேக்ஸ். இந்த பன்னிரெண்டாவது காலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கான சர்சார்ஜஸ் எதுவும் கிடையாது. எஜுகேஷனல் செஸ் வந்து நமக்கு அதுக்கான அமௌண்ட் இந்த ஆட் பண்ணியிருக்காங்க இதுக்கு நேரம். சரிங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலீஃப் ஃபண்ட் எதனா கொடுத்துருக்காங்களா, ரிலீஃப் ஆகுதா, எதனா டேக்ஸ் எதனா ரிலீஸ் ரிலீஃப் ஆகுதுன்னா இங்கே பார்த்துக்கலாம். அடுத்தது INCOME TAX டில் டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ இதில் வந்து நான் இங்கே அமௌண்ட் அதிகமாக இருக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சிருந்துன்னா டிவைடட் பை டூ போட்டுக்கோங்க. சார் இது எப்படி சார் ரெண்டு மாசமா பிரிக்கிறாங்க, எவ்வளோ அமௌண்ட் பிரிக்கிறாங்கன்னா இங்கே மொத்தமாக வரக்கூடிய அமௌண்ட்டை டிவைடட் பை, இப்போ பாருங்க, இப்போ வந்து மொத்தமாக உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் டேக்ஸ் வருது அப்படின்னா இதை பன்னெண்டு மாசத்துக்கு டிவைட் பண்ணால் மாதம் ஆயிரம் ரூபாய் பிடிப்பாங்க. சரிங்களா? சப்போஸ் இதே வந்து உங்களுக்கு ஒரு fifty six thousand eight fifty four இது வந்து உங்கள் டேக்ஸபிள் அமௌண்ட். இது எங்கே செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது லைனில் செக் பண்ணிக்கணும். இதை கொடுத்துட்டு டிவைடட் பை டுவெல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோர் செவன் த்ரீ செவன் இப்போ பாயிண்ட் எயிட்னா உங்களுக்கு ஃபோர் செவன் த்ரீ எயிட் அப்படின்ற அமௌண்ட்டை டிவைடட் பை டுவெல் போட்டு ஈக்குவலாக பிடிப்பாங்க. இதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து இங்கே ஃபிஃப்டீன் தௌசண்ட் வருது, ஃபோர்டீன் தௌசண்ட் வருதுன்னா அதை டூவால் டிவைட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அப்போது இங்கே மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த டேக்ஸபிள் அமௌண்ட்டை தான் நம்ம என்ன பண்ணணும், செக் பண்ணிக்கணும். ஸோ இந்த இருக்கக்கூடிய அந்த ஓரிரு மாதங்களிலேயே நமக்கு வரக்கூடிய டிடக்ஷன்ஸ் எல்லாத்தையும் போட்டு இந்த டேக்ஸ் அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணணும், கம்மி பண்ணிக்கணும். அப்பதான் நமக்கு என்ன ஆகும், மாதாந்திரம் கம்மியாகும். சப்போஸ் அதிகமாக பிடிச்சிட்டாங்க அப்படின்னும் பொழுது நம்ம டிடிஎஸ் பண்ணும் பொழுது பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ஐடி ரிட்டர்ன் வாங்கும் பொழுது மட்டும்தான் அதுக்கான கரெக்டான ஃபைலை கொடுத்து நம்ம ரிட்டர்ன் கிளைம் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதனால இங்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், December மாசத்துக்குள்ள இதுக்கான விவரங்களை கரெக்டாக பூர்த்தி செய்து ஓல்டு ரெஜிம்ல இருக்கிறவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. நியூ ரெஜிம்ல இருக்கிறவங்களுக்கு டிடக்ஷன்ஸ் கிடையாது. ஸோ அதனால அவங்களுக்கு எவ்வளோ கட்டுறாங்களோ அதே அமௌண்ட் என்ன பண்ணுவாங்க, டேக்ஸ் அப்படியே ப பர்சன்டேஜில் கட்டிடுவாங்க. ரைட். அப்போ INCOME TAX டில் டேட் அந்த பிளாக்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ இது வரையும் நான் ரெண்டு மாசத்துக்கு கட்டியிருக்கேன். அதுக்கான செஸ் கீழே கொடுத்துருக்காங்க. இன்னும் மே மீதம் நான் எவ்வளோ கட்டணும் அப்படின்றதும் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இந்த செஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த செஸ்ஸையும் என்ன பண்ணுவாங்க, டிவைடட் பை டுவெல். சரிங்களா? Right, okay. அடுத்தது இங்க பேலன்ஸ் டேக்ஸ் ஒன்று எவ்வளோ கட்டணும் அப்படின்றத இங்க குறிப்பிட்டிருப்பாங்க. இது வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த பத்து மாசங்களுக்கு பிடிப்பாங்க. ஓகேங்களா? ரைட். இந்த தகவல்கள் தங்களுக்கு போதுமானதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் இதை பதிவிறக்கம் செய்து எவ்வளவு பிடிச்சிருக்கிறாங்க, உன்னை எவ்வளவு பிடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத நீங்க உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
சரிங்களா? ரைட். இதை வந்து இதை பயன்படுத்துவதில் சிரமம் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவர்கள் பார்த்து இதனுடைய விவரங்களை முழுவதுமாக அறிந்து கொள்ளுங்கள். ஆல்ரெடி இந்த டிடக்ஷன்ஸும் ப்ளஸ் IFHRMS உடைய பெனிஃபிட்ஸு இது சம்பந்தமான வீடியோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் இரா.கோபிநாத் யூடியூப் சேனல். நன்றி.